ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ நான் நர்சரியில் போயிட்டு சில செடிகள் வாங்கின்னு வந்திருக்கேங்க. அது நம்ம என்னென்ன செடி வாங்கின்னு வந்திருக்குன்றதை இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எனக்கு ரவுண்ட்ஸ் போயிட்டு போயிட்டு வந்து செடி வாங்கினாலும் கொஞ்சம் கால் வலி அதிகமாக இருக்குங்க. இப்போ நான் இந்த இருவாட்சி மல்லின்னு சொன்னாங்க, அது என்ன எப்படி பூக்கும்னு தெரியல, இவ்வளோ உயரமாக இருக்குது. இதை பாருங்க, இதோ இது பாருங்க, இது வந்து தொட்டியில் இருக்குது. இந்த பாட்டில் வச்சு இதோ இவ்வளோ ஹைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த செடி வந்து 80 ரூபான்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. தொட்டி மண் செடியெல்லாம் கணக்கு பண்ணால் 80 ருபீஸ் கண்டிப்பாக கொடுக்கலாங்க. இது என்ன மல்லின்னு மட்டும் நம்மளுக்கு தெரியல, இருவாட்சின்னு தான் சொல்லியிருக்காங்க. மல்லி இப்போ சீசன் இல்லாததுனால நம்மளுக்கு பூக்கலைங்க. அப்புறம் இதுவும் அதே 80 ருபீஸ் தாங்க கொடுத்து வாங்கியிருக்கேன். இதில் மட்டும் மொட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த எத்தனை மொட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த மொட்டை பார்த்துட்டு தான் நான் அந்த செடியும் எடுத்தேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது மொட்டுக்கு. இது எப்படின்னு தெரியல, பெருசா பூக்குமா சின்னதா பூக்குமா. இப்போ சீசன் இல்லாதனால குட்டி குட்டியா இருக்கு. சீசன் வர அன்னைக்கு பூக்குமா என்னன்னு தெரியல. நான் இதெல்லாம் வந்து கட் பண்ணிடுவேங்க. ஒரு அம்மா கேட்டிருக்காங்க கட்டிங்காவது கொடுங்க இருவாட்சின்னு. அவங்களுக்காக நான் இதை அப்படியே கட் பண்ணி மொட்டோட அனுப்பி விட்டுருவேங்க. அப்புறம் வந்து இதை பாருங்க, இதை ஒரு மல்லி செடி. இது வந்து 70 ரூபான்னு கொடுத்தாங்க. இது பாக்கெட்ல இது இருக்கிறதுனால இது 70 ரூபாய். இதுவும் இருவாட்சின்னு தான் சொன்னாங்க. ஆனா பூக்கள் இல்லை, சீசன் இல்லாதனால பூக்கள் இல்லை. இந்த 3 செடி வந்து மல்லி வாங்கியிருக்கேன். அப்புறம் இதை பாருங்க, இது செம்பருத்தி. இந்த ஆரஞ்சு கலர் எனக்கு பிடிக்கும் ரொம்ப அப்படின்றதுனால இது சுருங்கி போச்சு. நைட் ஆயிடுச்சு நாங்கள் வீடு வரத்துக்கு. இதுல பாருங்க மொட்டுக்கள் இருக்கு. இது பூத்தா உங்களுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த ஆரஞ்சு கலர் செடி வந்து 80 ரூபான்னு சொன்னாங்க. நாங்கள் கொஞ்சம் 10 ரூபாய் லெஸ் பண்ணி தாங்க, குட்டியாக தான் இருக்குது, இப்போல்லாம் மாவு பூச்சி வந்துடுதுங்க அப்படின்னு சொன்ன பிறகு சரின்னு 70 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு வெள்ளை கலர்ல, இது பேர் என்னது, சங்குப்பூ, வெள்ளை கலர்ல இருந்ததுங்க. இது வந்து அடுக்கா இருக்கவே நான் ஒன்று எடுத்துக்கினேங்க. இது மட்டும் ரொம்ப கம்மி விலை தான், ஒரு 35 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க, சின்னதாக இருக்கிறதுனால. அப்புறம் இது வந்து டேபிள் ரோஸ் மாதிரி இருக்கும், ஆனால் அது டேபிள் ரோஸ் கிடையாது, வேற ஏதோ ரோஸ்ன்னு சொன்னாங்க. இது மட்டும் 70-80 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நான் பாட்டில் இருந்தது வந்து 100 ருபீஸ் சொன்னாங்க. நான் இந்த மாதிரி பேக்லேயே தாங்கன்னு சொல்லிட்டு இந்த பூ ஒன்றே ஒன்று இருக்கிறத பார்த்து நான் எடுத்துட்டு வந்துட்டேங்க. இது பூத்த பிறகுதான் தெரியும். இங்கே பாருங்க, அந்த பாட்டில இருந்து கொஞ்சம் கிள்ளி நான் வச்சுக்கிட்டேன். இது வந்து 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க இந்த செடி. அப்புறமா வந்து இது இங்கே பாருங்களேன், இது வந்து இது பேர் என்னது, கிருஷ்ண கமலம் செடி சொன்னாங்க. இது வந்து பயங்கர பெரிய தொட்டியில் வச்சுனால நாங்கள் 2 வீலர்ல போனதுனால எடுத்துட்டு வர முடியாதுன்னு இதை மட்டும் கொஞ்சம் கட்டிங் தாங்கன்னு சொன்னேன். இது 50 ரூபாய்க்கு கட் பண்ணி கொடுத்தாங்க. இந்த பூக்கள் பாருங்க, இதுல இருக்கிற பூக்கள் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது கட்டிங் வருமா இல்லையான்னு நீங்க கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. இங்க பாருங்க, இரு வரேன்.
இங்கே பாருங்க, இருவர கொஞ்சம் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கே பாருங்களேன், இது சுருங்கிடுச்சு கொஞ்சம் இரவு ஆயிடவே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இல்லைங்களா, கலர்ஃபுல்லாக ரெட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலரு. இது மட்டும் இருக்குது. இது எப்படி அப்படியே நட்டா இது வேறு இறங்குமா இறங்காதான்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்க. இறங்கிடுச்சுன்னா எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னு கேட்டால் இது ஃபுல் பாட் வந்து 300 ரூபாய் 400 ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ தூக்கிட்டு போக முடியாதுங்க, எங்களால் கொஞ்சம் கட் பண்ணி தாங்கன்னு சொன்ன பிறகு இது 50 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. தெரியுதுங்களா? மொட்டு இது என்னது கிருஷ்ண கமலம் ரெட் கலர் எனக்கு பிடிச்சிருக்குன்னு இதை வாங்கியிருக்கேங்க. அப்புறம் வந்து இந்த ரோஸ் கலர் டிசம்பர், இது வந்து ரேரு, கிடைக்கல செடியே. ஆகையினால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது வேறே இல்லைன்னாலும் கிளை மட்டும் கொடுங்க, இவ்வளோ தூரம் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு கேட்டதுனால இந்த கிளையை உடச்சி இதில் சொருவி கொடுத்துருக்காங்க. இது வந்து 30 ருபீஸ்க்கு மண்ணுக்காகவும், இந்த செடி வந்து 10 ருபீஸ்க்கோ, இந்த மண் 20 ருபீஸ், மொத்தம் 30 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. இதை நான் வளர்த்து வேறு ஊனுன பிறகு தான் உங்களுக்கு கட்டிங்கோ வீடியோவில் காமிப்பேங்க. இப்போ வந்து இது வாங்கினது தான் இப்போ காமிச்சிருந்து பாருங்க. இந்த மொட்டு பாருங்க, இது நாளைக்கு பூத்த பிறகு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து தரேன். ரோஸ் கலர் தான், டார்க் ரோஸு. அப்புறம் இது வந்து லைட் ரோஸ் கலர். இதை பாருங்க, இது வந்து டல்லா இருக்கு பாருங்க, டல்லா ஒரு ரோஸ் கலர் இருக்குல்ல. இது பாருங்க, குச்சி இவ்வளவுதான், இந்த பாட்டு இவ்வளவுதான். இது 30 ருபீஸ் ஒரு செடின்னு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இங்க பாருங்க, நான் இது 3 செடி வாங்கியிருக்கேன், 30 ருபீஸ் 30 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே பாருங்க, இதில் மொட்டுக்கள் இருக்குது குட்டி குட்டியாக. ஆனால் இது பிழைக்கணும், பிழைச்சி வந்து தான் நெக்ஸ்ட் இயருக்கு தான் உங்களுக்கு தர முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ வெயிலும் மழையும் சேமாக மாற்றி மாற்றி வருது. மழை தான் எங்கள் ஊர்லலாம். இது நாளைக்கு பூத்துதுன்னா நான் காட்டுறேங்க. இது 4 டிசம்பர் செடியும் எனக்கு வந்து 30 30னா 120 ருபீஸ் கொடுத்தாங்க. இது இவ்வளோ தாங்க நான் செடி வாங்கினது. இந்த செடி நர்சரி garden போயிட்டு வந்து பர்ச்சேஸ் வீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மெயினாக எனக்கு இது வருமா இல்லையான்னு எனக்கு சொல்லுங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நான் இதை இப்படியே சுற்றி இதை வளர்க்கணும். இந்த ஃப்ளவருக்காக தான் பிடிச்ச கலர் இது, ரெட் அண்ட் ஆரஞ்சு மட்டும் இருக்குது. பார்க்கலாங்க நாளைக்குள்ளே எப்படி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இப்படி வாப்பா இந்த பக்கம் அப்படி.
இங்க பாருங்க, இது வந்து நான் மேலே மொட்டு இருக்கு இல்லைங்களா, இது பூத்த உடனே நான் கட் பண்ணிடுவேங்க. கட் பண்ணிட்டு தான் ஒரு அம்மா கேட்டிருக்காங்க, நீங்கள் கட்டிங்காவது கொடுங்க, இருவாட்சி மல்லி என்கிட்ட இல்லைன்னு சொன்னேன். இதில் மொட்டு இருக்கிறதுனால இதை நான் கட் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you. இதை ஃபுல்லாக எடுத்துக்கப்பா அப்படியே.